உன்னை நம்பினத்திலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போகு வாசனை ரோசா. உன்னை நம்பினத்திலே, உன்னை நம்பினத்திலே பொட்டு வச்சே மத்தியிலே, மச்சம் பொட்டு வச்சே மத்தியிலே, பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, ரோசா. நீ இருந்த வீடு இருக்கும், நீ இருந்த நான் இருப்பேன், ஊருக்குள்ள உன்னை நம்பி இருக்குது ராசா. நீ இருந்த வீடு இருக்கும், நீ இருந்த நான் இருப்பேன், ஊருக்குள்ள உன்னை நம்பி இருக்குது ராசா. என்னாரு எனக்கு கண்ணாரு, உன்னைத்தான் நம்பி மனநம்பி உன்னை தள்ளி கழிச்சேன், உன்னைத்தான் காணாத கண்டுபிடிச்சேன். நாக்கு முன்னாக்கா பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன முதிர்ந்து போகும் வாசனை ரோசா. வீரத்தில கட்டவுமே ரோசத்தில ஊமாத்துற ஊருக்குள்ள நீ தேசிக்கு ராசா, வீரத்தில கட்டவுமே ரோசத்தில ஊமாத்துற ஊருக்குள்ள நீ ஒரு தேசிக்கு ராசா. சிங்கந்தா எனக்கு தங்கந்தா, சிங்கந்தா எனக்கு தங்கந்தா, அவன் சிங்கந்தா எனக்கு தங்கந்தா. அந்த கதை போ அடைப்போ அது சொந்த கதையாச்சு, அந்த கதை போய் இப்போ சொந்த கதையாச்சு. உன்னை நம்பினத்திலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா.
விட்டு போன உதிர்ந்து போகுவாங்க. நீ.
ஆரிராரோ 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 ஆரிராரோ.
கள்ள கள்ளவெனும் காலையிலே
ஹலோ.
காலைகளே
சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. காதில் ஒரு வழிகள் தான் கையில் உள்ளதை கொடுவேண்டாம். கையில் உள்ளதை கொடுத்து விட்டேன். கையில் உள்ளதை கொடுத்து விட்டேன். சல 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 எனும் சாரலிலே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. ஏனே அவற்றை கைது செய்வேன், ஏதோ சிறையில் வைத்திருப்பேன். விடுதலை என்பது கிடையாது, விடுதலை என்பது கிடையாது.
இன்னும் சாரலிலே
சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே, நாம் சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. வணக்கம்மா, நானும் ஒரு பெண் பிள்ளை.
நன்றிக்கா.
நன்றி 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 நன்றி.
அந்த அக்கா யாரு தெரியுமா?
யாரும்மா?
அப்பளம் நாங்க பப்பு நினைச்சு பேசிட்டு சாப்பிட்ட அக்கா.
சாப்பாடு தானே சாப்பிட்டாங்க?
ஆமா, அந்த அக்காவே போட்டு அந்த அக்காவே சாப்பிட்டு அந்த அக்காவே போயிட்டாங்க. எப்ப வர்ற ஆளுங்க சொல்லணும்ல, தெரியணும்ல.
விடிய விடிய அந்த அக்காவை பாடாப்படுத்த போறியப்பா.
இல்ல எனக்கு தெரியாதுல்ல, அதனால சொல்றாங்க.
எப்பா இந்த இடத்துக்கு தலைவி வள்ளி அம்மா, இந்த நாட்டுக்கு இந்த ஊருக்கே அம்மான்னு சொல்றது இல்லையா?
ஆமா எனக்கு தெரியல.
என்னக்கா? ஓ, அப்புறம் அந்த அக்கா தான்.
சரிக்கா, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. நல்லா நல்லா சாப்பிடுங்க. ஆமா, எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்கு தானே சம்பாதிக்கிறோம்.
அடுத்த ரவுண்டு நான் கோபுரமானது
வந்து வீடு பட்டி
மண்குடிசை
மாளிகையாவதென்ன?
காயமுத்தட்டி ஒரு காவியமானது.
அள்ளி சொல்லி கொடுக்க அள்ளி கொடுக்க நல்ல அன்பு இருக்கு, சொல்லி கொடுக்க. சிந்தூரோ அத்தானே கண்ணோடு கொண்டானே காதல் முத்தாரோ. தொட்டெடுத்து பாரு இது சொந்த உள்ள தேரு, இங்கு வந்ததாரு அடையினை கூறு. மஞ்சளை கட்டி மலையை கட்டி மன்மதிட தொட்டு போட்டு.
அந்த வெயிலுப்பட்டு மண்குடிசை மாளிகையானது.
சம்மதம் சொன்னால் சங்கடம் என்ன?
ஒண்ணுக்குள் ஒண்ணா
சம்மதம் சொன்னால்
ஒண்ணுக்குள் ஒண்ணா இப்ப வந்தது என்ன?
காட்டோரோ வேலோரோ பாடோ தேவாரோ ஐயோடே கொண்டானே காதல் முத்தாரோ. தொட்டெடுத்து மாறி இது சொந்த உள்ள தேரு, இங்கு வந்ததாரே பழகினேனோ கூறு. மஞ்சளை கட்டி மாலையை கட்டி மன்மதன தொட்டு போட்டு.
குயிலுக்கு போ, குயிலுக்கு போ, கோபுரமானது.
மஞ்சள் மண் குடிசை மாளிகையானது. மனசுக்குள்ள மாயம் என்ன, காயம் என்ன, காயம் என்ன பட்டு காவியமானதுமே.
மாயம் செய்த ஆயிரம் ஆரம்பமாவதே.
எத்தி விடுங்க, நல்லா சுத்தி விடுங்க. ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. ஏய்,
நான் பாட்டு பாடு பாடு. முரட்டு பீஸா இருக்கிற.
ரோட்டில் எல்லாம் மேடு ரொம்ப இருக்கு. ஏத்தி விடுங்க, நல்லா குத்தி விடுங்க. என்ன பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும்.
ஆ.
மாலை தள்ளாதீங்க.
தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க போகாதீங்க.
ஒரு காலம் பால முத்து முத்து ரொட்டு மேல முருகா நல்ல போல எரிய வராங்கோ. ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது. கம்பமூலி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்பமூலி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். யாரையோ சொல்லி மலையோ சுத்தி வருவேனே. ஏ ஐயா ரோட்டு மேல
நிக்கிறாரு நிக்கிறாரு
போயிட்டாரு போயிட்டாரு.
போயிட்டாரு போயிட்டாரு.
இனிக்கு அச்சு வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தர பத்தாட்டி நான் இல்ல பண்ணாங்க. ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அதுல அத்தால முன்னாடி உட்கார வச்சு வேற பீரோ திறந்துக்குது. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அதுல டவுன எல்லாம்
நான் தான் சுத்தி வருவேன்.
எல்லாம் வாங்கி கொடுக்க ஆசைப்பட்டு நானே தலப்பாக தள்ளாதீங்க,
தள்ளாதீங்க தள்ளாதீங்க
காலம் போகாதீங்க.
போகாதீங்க.
அத சங்கி மங்கி சங்கி மங்கி சங்கி மங்கியா, அட அழுக்குது பாரு அழுக்கு மங்கியா, வேட்டிக்குள்ள தொங்குடு டொங்கியா. என்னடா அது தவளை அடி வட்ட மாதிரி சங்கி மங்கி அழகோ. அப்புறம் மாமா
என்னடி வாடி, நல்லா இருக்கியாடி?
மரியாதை பேசுவோம். வயசுனா ஏன் வயசுனா வாடி ஓடிங்கிற
ஏய், வயசு சின்ன வயசா இருந்தா வாடி போடணும்னு சொல்லலாம்.
அப்படியெல்லாம் பேசாத, மரியாதையா பேசி பழகிங்க.
ஏன்? ஆமா, வயசுக்கு வந்துட்டிய?
இல்ல தெரியல.
இன்னும் தெரியலையா?
போறதா போற, அந்த ஆமை கொஞ்சம் கவுத்து விட்டு போ.
ஆமா, என்ன இப்படி வந்திருக்க?
நீ என்ன வேலை வந்த?
நான் இங்க காட்டுக்கு உங்களுக்கு பாதுகாப்பா வந்திருக்கேன்.
நீ பாதுகாப்பு வந்த மாதிரியே தெரியல.
வேற?
உனக்கு பாதுகாப்பு தான் நாங்க வந்த மாதிரி இருக்கு.
ஏய், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா?
நீ எப்படி இருக்க?
நான் நல்லாவே இல்லை.
ஏன்
கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது.
கல்யாணம் ஆயிருச்சா?
வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
ஏண்டி?
தெரியாம ஒரு கபடி விளையாடுறேன். கல்யாணம் பண்ணிவிட்டு நல்லா விளையாடுவான்னு தான் பார்த்தேன்.
சரி.
அவன் எங்கே விளையாண்டேன்?
ஏன்?
3 மாசமா கபடி கபடின்னு வர்றேன், இப்படி தொடுறேன் போயிடுறேன்.
சரி.
என்னைக்கா ஒரு நாள் ஏறி டேஸ் அடிப்பான்னு பார்க்குறேன், அவனை அடிச்ச வாடு இல்லை.
நீ நாளும் ஏறி அடிக்க வேண்டியதுதானே?
நான் தான் ரைடு வர்றேன், நானே வேணான்ட்டேன்.
ஐயே.
சரி நீனாச்சும் வட வந்து நடுவில் ஒருத்தர் போனஸ் ஓட்டுனாச்சும் தொட்டுட்டு போனான்னு அவன் லாபியில் காலை வச்சு ஆள் அவுட் ஆகிட்டேன்.
சரி. ஆ.
அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணி வீட்டில் சும்மா தான் இருந்தேன்.
அப்புறம் ஆ
அப்புறம் ஒரு கொத்தனார் ஒருத்தர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாரு.
நல்ல வருமானம்.
வருமானம் இருந்தேன் ஒன்று ரெண்டு பேரும் ஒன்றா படுத்திருந்தோம்.
ஆ. சரி.
கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே.
ஆ.
அவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்து சட்டியை தூக்கிட்டான் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்னு.
சரி. ஐயோ. ஆ.
நான் வேறு இந்த மாதிரி ஒரு சைஸாக படுத்து கிடந்தேன்.
அப்புறம் பேனு.
பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி தடுப்புன்னு அப்பி விட்டு தேப்பு கட்டையில தேய்ச்சி விட்டு மட்டப்பழகையில நான் சாத்து சாத்துனான்னு வச்சுக்க, திம்முசு கட்டையை வச்சு ரெண்டு இருக்கு இருக்குன்னு வாய் வழியா சிமெண்ட் வெளியில வந்து விழுந்துரும்.
ஆ. ஆ. என்ன ஆகும்? குடல் குந்தாணி எல்லாம். ஆ.
அப்புறம் அவரையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி.
வீட்டில் எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போய் சும்மா தான் இருந்தேன்.
ஆ.
அப்புறம் எங்கள் அப்பா தான் சொன்னார், கன்னி பெண்ணு தனியாக இருக்கக்கூடாது, இல்லை கன்னி எலியெல்லாம் கப்பம் கலடெல்லாம் கோன் பால்ரஸ்லாம் மாத்தாம கிடக்கு.
என்னன்னு? ஆ. ஆ.
எங்கள் அப்பா சைக்கிள் கடை வச்சுருந்துருப்பேன் போல இருக்கு.
ஆ.
அப்புறம் எனக்கு ஒரு மாப்பிள்ளை வாக்குறேன்னாரு.
சரி.
யாருப்பா அந்த மாப்பிள்ளைன்னு?
ஆ.
அவன் பாம்பாட்டியான்.
பாம்பாட்டியா?
இந்த பாம்பை வச்சு விட்டா இப்ப அவனா
ஆ. பாம்பு நல்ல பெருசா இருக்கா?
ஏன் கேட்கிற என்னன்னு தெரியல, என்ன ஆச்சுருவா ராம குஞ்சு அப்படி எடுத்துட்டு போ அப்படின்ட்டாடா. அப்பா இப்பதான் தெரியுது அது கடல் ஆமை
ஆ.
மண்டையை வெளியே காமிக்கிட்டே இருக்கு, மீன் மண்டையை கழிச்சு விடாம. அப்புறம் பாம்பாட்டியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
சரி.
அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் ஆகுது.
ஆ.
அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கல.
ஏன்?
நானே கேட்டுட்டேன், நல்லா இருப்ப இந்த பாம்பை நாச்சு காமிடா பார்த்துக்கிறேன்னு.
ஆ. சரி.
அவன் சொன்னா, என் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புங்க.
ஆ. நீ வாய வச்சு ஊதுனியா இல்லையா?
விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன்.
விடிய விடிய வாய வச்சு ஊது.
அவன் பாம்பு எழுந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை.
அப்புறம் என்ன பண்ண?
காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு, 20 ரூபாய்க்கு கட்டி சூடா வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முடியில வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன்.
ஆ. ஆ, கோயிலுக்கு போனியா? ஆ. ஐயோ.
பாம்பும் குளோசு, பாம்பாட்டியும் குளோசு.
மண்டையோட.
இனிமேல் பொம்பளை ஆளுகளை ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வச்சுக்கோங்க, சாமி கும்பிட போறதுக்கு.
ஏய், நல்ல வேலை.
சங்கத்துல ஒரு ஆள் இருக்காப்ல, வந்து படுக்கிற ஆளுதான். என்ன ஆளு ஏதாவதுன்னு கூட தெரியல.
அவனுக்கு 2 சூட வாங்கிட்டு போ.
அதான் நாளைக்கு அதான் ஏற்பாடு பண்ணலாம்னு பாக்குறேன்.
அடியே வாடி மணியே, என்னடா கலந்துக்கிறது?
ஏய், என்ன அப்படி ஜாலியா வந்திருக்கியா?
சரி, நான் சோழியா வந்து நீ சாலியா இருக்கிறதுக்கு வேலை இல்லை.
ஏய், உன் பேர் என்னடி?
சரி.
உன் பேர் என்ன?
என் பேரு I love you.
I love you. அவ பேரு?
ஆமா.
என் பேரா?
ஆ,
என் பேர் காதல்.
உங்க ரெண்டு பேருக்கு நான் இன்னைக்கு பேர் வைக்கிறேன்.
ஏய், என் பேர் ஏன் தெரியுமா I love you வந்துச்சு?
என்ன?
ஏன்?
ஏன்?
லவர்ஸ் டே அன்னைக்கு என்னை யாருமே விரும்பவே இல்லை.
ஆ
சரி.
மனசு வெறுத்து போயிருச்சு.
சரி,
உடனே வெறுத்து போன உடனே எனக்கா ஒரு யோசனை தோணுச்சு, யாரும் நம்மளை I love யூன்னு சொல்லவே இல்லையே, நம்ம பேர் I love யூனே மாத்திருவோம்.
என்னன்னு? ஆ ஓஹோ,
மாத்தினா போற வர வேண்டாம், இப்போ எப்படி கூப்பிடுவேன் இல்லையா?
I love you.
I love you
வா.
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 I love you.
ஆ
அப்புறம் மனசு வெறுத்து போய் தான் போய் கலெக்டர் ஆஃபீஸில் திருச்சியில் மனு எழுதி கொடுத்தேன், இந்த மாதிரி என் பேரை மாற்றுங்க அப்படின்னு.
என்னன்னு? சரி.
என்னன்னு கேட்டார் கலெக்டர், திருச்சி மாவட்ட கலெக்டர். இந்த மாதிரி என்னை யாரும் விரும்பவே இல்லை, அதனால என் பேர் I love யூன்னு மாற்றுங்கன்னு.
ஆ ஆ சரி.
அப்புறம் அவராக பார்த்து மனசு வருத்தப்பட்டு கையை சைன் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார்.
ஆ ஆ அவரும் ஒரு தடவை கூப்பிட்டாரு.
அவர் தான் முத முதல்ல கூப்பிட்டாரு, I love you அப்படின்னாரு.
ah ஆ
நானும் சரின்ட்டேன்.
ஊரு?
கிட்டவாடி
டேய், என்னடி சொல்ற?
அடி பண்ணவாடி, அடி பண்ணவாடி பக்கத்துல கிட்டவாடி.
என்னது கிட்டவாடி பண்ணவாடியா? நல்ல ஊரு நல்ல பேரு உனக்கு.
ஓஹோ, ஊரு பேரு.
ஆமா ஆமா.
சரி, அப்பா பத்தியா என்ன சொன்னார்?
சரி பார்த்து பேசா இருக்குன்னு சார் போயிட்டு சொன்னாரு.
பேச அதிகமா
ஆலோ ஆலோ அம்மா
மர்மம் என்ன மனையிலையா?
அத்தாச்சி விட்டு
அம்மா
அம்மா என்ன?
போவோமா?
போவோமா போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ ஓடும் யாரோ ஆடும் காலம் ஓடும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம்.
அடுக்குமா
அரமனை கொடுக்குமா
குளு குளு அறையில கொஞ்சம் கொஞ்சம் வந்தது
குடிசையே விரும்புமா?
சிலு சிலு சிலுதனை இருக்கு கத்தடிக்குமா
அழகி போல உள்வீடு
வழியில பள்ளம் மேடு
வரப்பு மேடு வயலோரம்
பறந்து போறேன் பாரு.
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தேன்.
இவள் அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா?
கற்பனையும் நடக்குது, கண்டதையும் ரசிக்குது, இனி என்ன ஒரு சுகம்.
ரத்தினங்கள் இருக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் நடந்திடும்.
உச்சந்தல குளிரது உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்னும் புரியல.
கவிதை பாடும் காவேரி கரையை தேடி
அலைகளோடு போட்டால் அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் உள் பாட்டு.
புறப்பட போற. என்ன கண்ணுல என்னாச்சு?
ஏய், என்ன பண்ண அவருக்கு?
கண்ணு வலிக்கு மருந்து போட்டு,
என்னது கண்ணு ஒழுக்கி?
கண்ணு வலிக்கு மருந்து ஓட்டுமே கண்ணை தடவிட்டு இருக்காப்லையே, அப்படி என்ன மருந்த ஓட்டிய?
மருந்து போட்டா தடவி விடணும்ல.
அப்படியா? அந்த வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அம்மாடி அம்மாடி அம்மாடி
அம்மாடி
அம்மாடி அம்மாடி அம்மாடி அம்மாடி,
அம்மாடி அம்மாடி.
அம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தெரியாது, நீ பாதி நான் பாதி.
அதெல்லாம் முடியாது முடியாது. இல்ல இல்ல, ஒத்துக்க மாட்டேன்,
என்ன அப்படி ஒத்துக்க மாட்டேங்கிற?
ஒத்துக்க மாட்டேன்.
இந்த தலைவி அம்மா வணக்கம் சொல்றி.
ஏ இருங்க, அம்மா வாரு எப்படி அம்மா வாரு அக்காளி கும்முன்னு உரிச்ச பிரயாகர் மாதிரி வெள்ளை வெள்ளையே இருக்கிறா தாலி.
என்ன என்ன? ஐயோ, ஏன்டி இந்த பாடு வருத்துறிய?
ஒரு நாளைக்காவது அம்மா நம்ம ஊர் நாடகத்துக்கு
ஏய்,
நான் நாடகத்தை பண்ணணும்னு வச்சிருக்கேன்.
போறேன். ஏய் லேடிஸ் லேடிஸ்
நான் தான் முதல்ல,
இங்க ரெண்டு பேரும் சீட்டு குலுக்கி போடுவேன்.
போடக்கூடாது.
நான் தான் ரசிக்க போறேன்.
நான் தாண்டி முதல்ல போடுவேன். ஏய் நீ ரசீதை போடு, நான் அம்மா போடுறேன் முதல்ல. நம்ம ஊர் நாடகத்துக்கு
எதை முதல்ல சொல்றது எதை பின்னாடி சொல்றது இல்லையாடி?
எங்க ஊர் நாடகத்துக்கு நான் தான் அம்மாவை போடுவேன்.
நீ உங்க ஊர்ல போடுவ, நான் சங்கத்துல வச்சு ரசீது போட்டுவிட்டு
ஆமா போடுறியா? ஏ
ஏய் எப்ப வந்த இந்த இடத்துக்கு?
அம்மா இல்லம்மா வழங்க சொல்றக்காண்டி வந்தேன்.
அப்பா
அம்மா சிரிப்பு செருக்காத பொறிச்சிலை
இருக்கு.
இங்கம்மா இங்க வேற வணக்கம்மா.
அதெல்லாம் இப்படியே இருக்கு.
மண்டையை தொட்டு கும்பிட்டேன்.
என்னமோ தெரியல.
அப்பா இதெல்லாம் கட் பண்ணி விட்டுரு சாமி, நல்லா இருப்பேன்.
ஆமா சாமி,
எப்பா
அப்படி
ஆமா இதெல்லாம் வேண்டாம்.
ஏப்பா டேய்,
அப்படி கட் பண்ணணும்னா முள்ளாவே கட் பண்ணணும்.
எப்பா முத்து
ஏய் நீ வேற நிஜமா இருப்பா, குடும்பத்துல பிரச்சனை ஆகி போயிடும்.
நல்லா இருப்பேன்.
ஆமா
பெட்டிக்காரனுக்கு கட் பண்ணி விட்டுரு, ஃபுல்லாவே கட் பண்ணி விட்டுரு. என்ன வீடியோ எடுக்க வந்தாப்புல இல்ல கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் தேட்டர் எவ்வளோ ஆக்குறாப்புல?
அரிசியில கொடுப்பாங்க.
சரிம்மா.
சரி சரி
ஏய் ஏய் அது இல்லம்மா, நீங்க எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு கேட்க வந்தேன்.
சரி சொல்லுங்கம்மா.
என்ன காரணம் கூப்பிட்டீங்களே?
அப்பா வந்தாரு,
வந்து
யார்கிட்ட? அப்படி எனக்கு சித்தி
சித்தி இல்லை, கிடைக்கல.
கிடைக்கலையா?
எங்கப்பா?
கிடைக்கலையாம்ல?
இந்தா அந்தாங்க, இந்த ஒன்னையும் கண்ணில் காமிக்கல.
காலையில கிடைக்கலையே, கவலைப்படுற?
அப்பா நம்பிராஜ் எங்க?
எங்க
படுத்து கிடக்குறாரு.
என்னடி வாட பிரசவ
ஆமா, அவர் தான் நம்பிராஜன்.
என்ன சொன்னாரு?
அங்கிட்டு படுத்து கிடக்குறாரு.
யாரு
அந்த ஆயா நம்ம ஆயா, அதான் நங்கமோகினி.
அந்த ஆயா தான் நம்ம ஆயாவா? சரி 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 சரி, அதெல்லாம் போயிட்டு போதே. அப்பா வேற என்ன சொன்னாங்களா?
அப்பா கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொன்னார்.
காவலுக்கு அப்படியா?
போக சொன்னார். ஆமா, வேற எங்கேயும் போக சொல்லுமா?
வேற எங்கேயும் போக சொல்லையா? ஏமா ஒரு நாளைக்கு ஏன் சுகமா இருக்கோ அதானே கேட்கிறோம்.
ஏய் எதுக்கு
சரி.
நீ வரல விளாடுறா?
ஏய்
ஏய் அவ கையை அமுக்க சொல்லிக்கிட்டு இருக்காமா. சரி பேசிக்கிட்டே இடத்த வந்துடுமா?
ஆமாம்மா, பார்த்தம்மா.
இடத்த பாத்தீங்களா? எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மரப்பத்தி பறவைகள் எல்லாம்
டக் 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 டக்.
அந்த மாதிரி ரீங்கார விசிப்பதும் கேட்கறது நல்லா இருக்கு. இடத்தை வர்ணிப்போமா இல்ல விளையாடுவோமா?
எப்படி வேணாலும் உங்க விருப்பம் தான்.
என்னது?
ஆடுவோம் ஆடுவோம்.
நீ
கிளப்புடி கிளப்பு.
இல்ல இல்ல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ ராஜா, நீங்க தான் அவளை பாத்தீங்களா?
ஏ விலகிக்க, லோடு வண்டி வருது.
ஏன் என்னம்மா?
ஏய் என்னடி இது இவ்வளவு பெருசு?
கேளுமா.
வைத்தியர்கிட்ட போனேன், அது விரல விட்டு பார்த்தார்.
சரி. ஏய் என்ன வரல விட்டு பாத்து.
கணக்கு பண்ணி என்ன விரல விட்டு பார்த்தார்.
சரி.
35 45 மாதம் இருக்கும்னாரு.
என்னது 35 45 மாசமா?
ரயில்வே கணக்கு 24 hours time.
ஏ அப்பா,
ஆமா, என்ன ரொம்ப மேலே இருக்கு,
ஏ ரொம்ப மேல இருக்குடி.
இல்லம்மா ரொம்ப மேல இருக்கு, வயிறு அப்படி இருக்க கூடாது.
இருக்கக்கூடாதா?
ஆமா மே வயிறு
சரி,
ஏ ரொம்ப கீழே இறங்கிருச்சுடி.
அப்படி மேலே வச்சுப்போம். நம்ம பிள்ளைதானே, எப்படி நம்ம
இருக்கட்டும்.
ஏய் இது என்னடி இது?
ஏய் என்னது கட்டி போட்டிருக்க?
இளங்கொடி தொங்குது.
ஏய்
அடுத்த ஆலமரத்து என்னடா புரியுது? ஆலமரத்தில் கட்ட வேண்டியதா இளங்கொடி.
சரி பண்ணிட்டியா?
சரி சரி பண்ணியாச்சு. அம்மா பாத்தியா, அம்மா எனக்கு சாக்லேட் கொடுக்குறாங்க, நான் மாசம் இருக்கனால.
என்னம்மா உன் நிலைமை எப்படி ஆயிடுச்சு? ஏ நான் தின்ட்டேன், நீ மாசமா இருக்கா சந்தோஷத்தை நான் சாப்பிட்டேன்.
சரி சாப்பிடுங்க.
ஏப்பா மாசமா இருக்கிறது அவ சாக்லேட் நீ என்ன
இல்ல அவதாம்மா வாங்கி கொடுத்தானாமா, அவ மாசமா இருக்கனால.
அப்படி சொல்றீங்க?
சரிம்மா, இப்ப நாங்க பறவை விரட்ட போறோம். அதான் ஆடி பாடி பறவை விரட்ட போறோம்.
ஆமா,
நீங்க வந்து இன்னைக்கு இப்பவோ அப்பவோன்னு இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு நீங்க ஓரமா போயிருங்க.
அப்படி ஓரமா போனாதான் இவ்வளவு வரக்கணும்.
இல்லடி சேதாரம் ஆயிராம ஓரமா நில்லுங்கன்னு சொல்றேன்.
ஆட முடியாதுடி.
அதான் சேதாரம் ஆயிருச்சே. ஆனா என்ன ஆகாட்டி என்ன,
அடியே ஆட முடியாது.
ஆடாம.
இந்த அப்படி போய் உட்கார.
ஆமா.
உட்கார்ந்ததான் சிக்கலாகி போச்சு.
ஆஹா, என்னடி பேச்சுக்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கா.
ஒரே ஒரு பேர்.
சத்தியமா? அலலோ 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 அலலோ
அம்மா, இவ என்னம்மா இப்படி ஒரு மார்க் மேல இருக்கா? ஆமாம்மா. ஆளவு ஷோ போடு போடு.
அண்ணங்களா தரகளா.
அண்ணங்களா
ஏய் பிள்ளைய காண முடி.
ஏன் எங்க
ஏ என்ன தேடுற?
எங்க அப்படியே
ஏ என்ன தேடுற?
என்னடி காணா காணாங்கிற? ஏ இந்த புள்ள எங்க? அந்த புள்ள இருக்கான்னு பாரு.
ஏ எங்க எங்கடி புள்ள?
10 மாதம் என்னையும் வந்து
காணா போச்சு. ஐயோ
ஒரு அக்கா மல்லாக்கா
என்ன ஏய் என்னடி பண்ற?
ஏ எங்க பாட்டு பாடுறி? பாட்டு பாடு.
10 மாதம் என்னையும் வந்து பெத்து எடுத்த.
ஏ எங்க இருக்க?
அம்மா
எங்க காண புள்ளைய?
என்னம்மா என்னம்மா
ஊர் சுத்தி பிறந்தேன் போல, சுத்தி சுத்தி வந்துக்கிட்டு இருக்கேன்.
இதான் வேணா பாத்துக்க அப்படின்னு.
ஏ ஆடுறா ஆடு.
அது என்னடி முட்டை சிலந்தி மாதிரியே இருக்கு.
முட்டை கலந்து மாதிரி ஐயா
புள்ள கீழே விழுக போகுது, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. புறக்க வச்சிருவோமா?
போடு.
அண்ணங்களா தரகளா அழகான பட்சிகளா.
அள்ளிக்கிட்டு கிளம்புங்க.
என்னடி இது?
என்ன முட்டை போட்டிருக்கேன்?
எங்க முட்டை போட்டுருக்கான்னு கேக்குறேன்.
ஆளுக்கு ஒரு ஆம்லேட்டா வச்சு சாப்பிடுங்க.
ஒரே இடத்துல இருந்த பறவை வரணும்னா பறவையில போகாது.
ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்த பறவை விரட்டுவோம்.
இருமா, என்னமோ தேடுறாமா என்னன்னு.
என்ன தேடுற? முன்னாடி.
இருக்கு.
ஏப்பா.